நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம பார்க்க போகிறது ரயில் சக்கரங்களில் மணல் தெளிப்பது ஏன்? அதாவது என்னதான் தொழில்நுட்பங்கள்லாம் வளர்ந்தாலும் கூட இன்னும் பழைய காலத்து இதுதான் நம்ம இன்னும் பின்பற்றிட்டு இருக்கோங்க. கார் வாங்கியிருப்பாங்க, அதை நிப்பாட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா ஹேண்ட் பிரேக் போட்டிருப்பாங்க, அந்த கியரில் கூட மாற்றி போட்டிருப்பாங்க, வண்டி மூவ் ஆகக்கூடாது. இது எல்லாம் பண்ணாலும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சக்கரத்துக்கு அடியில் ஏதாவது ஒரு கல்லை கொடுத்து அண்டை கொடுப்பாங்க நம்ம ஆட்கள். ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கையே அந்த கல் மேலே தான் இருக்கும். கல்லை கொடுத்து அண்டை கொடுத்துட்டா அந்த வண்டி நகராது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி அந்த பழமையான சிந்தனையை தான் இன்னும் நம்ம ரயில்வேலையும் பின்பற்றிட்டு இருக்கோம். இப்போது ட்ரெயின் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்டவாளத்து மேலே அந்த சக்கரங்கள் சுழன்று கொண்டே இருக்கும். அப்படி சுழல சுழல என்ன ஆகும்னா ஒரு உராய்வு ஏற்பட்டு அதில் வந்து ஒரு இழுவிசை வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது, ஒரு கிரிப்பு இருக்காது. ஏன்னா அது வழுக்கிட்டே போகும், வலுவலுன்னு இருக்கும் தண்டவாளத்தில் அந்த போகக்கூடிய அந்த சக்கரங்கள். அப்போ என்ன ஆகும்னா ஒரு ட்ரெயினை, ஒரு தொடர் வண்டியை முதல்ல இயக்குகிற போதும் சரி, அல்லது மலை போன்ற இடங்கள்ல ஏத்தத்தில் ஏற்றும் போதும் சரி, அதை இன்னும் உந்தி தள்ளணும் இல்லையா? நாம் நினச்சிட்டு இருக்கோம் அது வந்து டீசலில் இயங்குது, மின்சாரத்தில் இயங்குது, நிலக்கரியில் இயங்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது எல்லாத்த விட அந்த இன்ஜினை இருக்கக்கூடிய அந்த இழுவை திறனுக்கு ஈடு கொடுக்குற பணியை எது பண்ணுது அப்படின்னா மணல் பண்ணுதுங்க. என்றைக்குமே நம்ம காலில் செருப்பு போட்டு பீச்சில் போயிட்டு வந்தோம்னா அந்த மணல் துகள்கள் நம்ம செருப்புக்கு அடியில் மாட்டிக்கிடும், பார்த்துருக்கீங்களா? ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும், உராய்வு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெயின்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா மணல் பெட்டிகள்னு இருக்கும். அந்த மணல் பெட்டிகள்லேருந்து அந்த மணலை இந்த லோக்கோ பைலட் என்ன பண்ணுவாங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த மணல் என்ன செய்யும்னா அந்த தண்டவாளத்துக்கும் அந்த சக்கரத்துக்கும் நடுவில் போய் கரெக்டாக அந்த மணல் வந்து விழும். விழுகிற போது என்ன ஆகும்னா அந்த சக்கரத்துக்கும் தண்டவாளத்துக்கு இடையில ஒரு விதமான உராய்வு தன்மையை அது அதிகப்படுத்தும். அது இன்னும் அதுக்கு கூடுதல் கிரிப்பை கொடுக்கும். அப்போ இன்னும் வேகமாக சுழல்வதற்கோ அல்லது எவ்வளோ பெரிய சக்தியை வேணாலும் இன்னும் அதிக ஆற்றலோடு இழுப்பதற்கும் அந்த மணல் வந்து பயன்படுது. அதுக்காக எல்லா ட்ரெயின்லையுமே பார்த்தீங்கன்னா மணல் பெட்டிகள் மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. அதிலேருந்து அந்த மணல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுண்ணிய மணலாக இருக்கும். ரொம்ப பெரிய மண் மாதிரிலாம் இருக்காது, சலிச்சு எடுத்த மாதிரி கொஞ்சம் நுண்ணிய மணலாக இருக்கும். அந்த மணலை தான் அவங்க வந்து இன்னுமே பயன்படுத்துகிறாங்க. சரி, எதுக்காக எப்போ இதை பயன்படுத்துவாங்க? எப்போதுமே இதை பயன்படுத்திட்டு இருப்பாங்களா அப்படின்னு இல்லைங்க. அதாவது மழை காலங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தண்டவாளம் ஈரமாக இருக்கும், சக்கரங்களும் ஈரமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வழுக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். நம்ம ஊரில் கூட நீங்கள் வந்து மழை பெஞ்சிருக்கும் போது நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா டூ வீலரில் போகும்போது வழுக்கிரும் பல நேரங்களில் டயர் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஏன்னா உராய்வு குறைவாக இருக்கும். அப்படி உராய்வு குறைவாக இருக்கக்கூடிய மழை காலங்களில் அல்லது மழையில் போகக்கூடிய ட்ரெயின் அந்த நேரத்தில் இந்த மணலை வந்து அவங்க வந்து பயன்படுத்துவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். பனி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் போகக்கூடிய ட்ரெயினாக இருந்தாலும் சரி, மலையில் ஏறக்கூடிய ட்ரெயினாக இருந்தாலும் சரி, அல்லது இன்ஜினை முதலில் இயக்குகிற போதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக இன்றைக்கும் அந்த மணல் மூட்டைகளை பயன்படுத்தி இன்ஜினை இழுக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை இன்றைக்கும் நம்ம வச்சுருக்கோம். எவ்வளவோ நம்ம மின்சார ரயில்கள்லாம் வந்து நவீனத்துவம் ஆனாலும் கூட, அந்த பெட்டிகளெல்லாம் நவீன முறையில் மாறினாலும் கூட, எவ்வளோ தொழில்நுட்ப வசதிகள் வந்தாலும் கூட, இன்னும் அந்த பழமையினுடைய பயன்பாடு இன்னும் நமக்கு தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிங்கிறதுக்கு இந்த சக்கரங்களுக்கும் இந்த தண்டவாளத்துக்கும் இடையில் தெளிக்கப்படக்கூடிய இந்த மணல் துகள்கள் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ஹார்ஸ் பவர் அப்படிம்பாங்க, அதாவது குதிரையினுடைய சக்தி, குதிரையினுடைய திறன் அப்படிம்பாங்க. ஒரு இன்ஜின் 10 பெட்டி இழுக்கும்னா 10 பெட்டி தான் இழுக்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 இன்ஜினை சேர்க்கணும்னா அதுக்கப்புறம் இன்னொரு பெட்டியை நீங்கள் சேர்க்கணும். அப்படின்னா தான் ஒரு இன்ஜின் இழுக்கும், இன்னொரு இன்ஜின் தள்ளிக்கிட்டே போகும் இல்லையா? அப்படி ஒரு இன்ஜினுடைய கெப்பாசிட்டி எவ்வளவு இருந்தாலும் சரி, அதை இழுக்கக்கூடிய திறமை, அந்த பெட்டிகளில் இழுக்கக்கூடிய திறமை ஆற்றல் அதுக்கு இருந்தாலும் சரி, அதெல்லாத்தையும் விட அந்த உராய்வு என்பது மிகவும் தேவையாக இருக்கிறது. அதனால தான் நம்முடைய பாதத்தை அணியக்கூடிய பாதணிகளில் பாருங்கள், அடியில் ஒரு உராய்வுத்தன்மை இருக்கும், டயர்களில் ஒரு உராய்வுத்தன்மை இருக்கும். அந்த உராய்வு என்பது இன்றைக்கு ரயிலை இயக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால தான் அங்கே மணலை இன்னும் தெளிக்கக்கூடிய அந்த பழமையான முறை பின்பற்றப்பட்டு வருது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.